வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எனக்குமே என்னுடைய கணவருக்குமே ரிசல்ட் எல்லாமே வந்து பாசிட்டிவ், எந்த குறையுமே வந்து கிடையாது. ஆனால் எங்களுக்கு குழந்தை பேரானது தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பெண்களாக நீங்கள் இந்த பதிவு முற்றிலுமாக உங்களுக்காக தான். எதனால் குழந்தை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தள்ளி போயிட்டுருக்குன்றதை இந்த ட்ரிக்ஸு, இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். கண்டிப்பாக இவ்வளோதானா இதில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுட்டு சீக்கிரமாக உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்களே வந்து ஏற்படுத்திக்கலாம். ஸோ அந்த விஷயம் என்னன்றதை ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமாகி பல வருடங்கள் வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காம போயிட்டுருக்கு. அவங்க வந்து ரிப்போர்ட் எடுத்து அவங்களுக்கும் test எடுத்து பார்க்குறாங்க, அவங்களுடைய கணவருக்குமே test எடுத்து பார்க்குறாங்க. ரிப்போர்ட்ஸில் எல்லாமே நார்மலாக இருக்குது. கணவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே வந்து இல்லை. பெண்களுக்கு இருக்கக்கூடிய கருப்பை சார்ந்த பிரச்சனை எதுவுமே அந்த பெண்ணுக்கு இல்லை. சரியான மாதவிடாய், சரியான உடல் அளவு, எடை எல்லாமே சரியாக இருந்துகிட்ருக்கு. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேரானது அவங்களுக்கு வந்து தங்காமல் போயிட்டுருக்கு. என்ன காரணம்னே தெரியல. ட்ரீட்மெண்ட்டுமே டாக்டர்ஸ் கிட்ட கேட்டாலுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு தங்கும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எதற்காக இந்த மாதிரி குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்குன்னா, அது உங்களுடைய உடல் சார்ந்த, அதாவது நீங்கள் தெரியாமலே செய்யக்கூடிய சில தவறுகளால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையே இல்லாட்டியும் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையானது தள்ளி போயிட்டுருக்கும். அதில் முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உணவு முறை, உங்களுடைய உடல் சூட்டு அளவுலால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரியாமல் எடுத்துக்கக்கூடிய சில உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தும். இந்த உடல் சூடும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குழந்தை தங்காமல் போகிறதுக்கு ஒரு ரீசனாக வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சில பெண்கள் வந்து சில குறிப்பிட்ட நாட்களை வந்து தவற விடுறது. ஓவுலேஷன் நாங்கள் வந்து சரியாக டாக்டர் சொன்னபடி இருந்தால் கூட எங்களுக்கு தங்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா சரியான விதத்தில், சரியான வளர்ச்சியில், சரியான வந்து பார்த்திங்கன்னா சத்து தன்மையோடு இல்லாமல் போகிறது ஒரு ரீசனாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக உங்களுடைய ஓவுலேஷன் டைம் அப்போ நல்லா சத்தான உணவுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், எடை சரியாக இருந்தால் கூட, உங்களுக்கும் சரி உங்களுடைய கணவருக்குமே எடை சரியாக இருந்தால் கூட எந்த விதமான மாத்திரை மருந்துகளும் நீங்கள் வந்து எந்த பிரச்சனைக்கும் அடிஷ்னலாக எடுத்துக்கொள்ளாதவர்களாக இருந்தால் கூட கண்டிப்பாக வாக்கிங்ன்றதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தை வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. எங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லையேக்கா, நாங்கள் எதுக்காக இதை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உடற்பயிற்சி அந்த வாக்கிங்ன்றது நம்ம செய்யும்பொழுது, அந்த நடைப்பயிற்சி நம்ம செய்யும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பானது சுறுசுறுப்பாக வந்து இருக்கும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சீராக பாயும்போது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அதுவுமே ஒரு ரீசனாக உங்களுக்கு வந்து குழந்தை பேருக்கு நம்மளோட உடம்பு சுறுசுறுப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணமாக வந்து கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அந்த சுறுசுறுப்பை உங்களுடைய உடம்பை நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் கண்டிப்பாக அந்த நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவும் காலை நடைப்பயிற்சி நீங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுடைய கருப்பைக்கும் சரி, ஆண்களுடைய அந்த இனப்பெருக்க மண்டலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ரத்த ஓட்டம்ன்றது சீராக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதையெல்லாம் தவிர்த்து இந்த உணவு, வாக்கிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் தவிர்த்து ஒரு சின்ன ஒரு சீக்ரெட் அண்ட் ட்ரிக்ஸு கூட இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் தள்ளி போயிட்டுருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த விடிய காத்தாலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் அந்த விடிய 6 மணிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 6 இந்த மாதிரி டைமில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய இன்டர்கோர்ஸில் வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பேரானது வந்து தங்கிடும். எந்த பிரச்சனையும் இல்லாத பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கூட சரி, இந்த டைமை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எதற்காக இந்த நேரம் பர்டிகுலர் நேரம் வந்து நாங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் பர்டிகுலர் டைம் இந்த டைம் என்ன எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்தரிக்க முயற்சிக்க செய்யும்பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டமும் சரி, உங்கள் உடலும் சரி, உங்களுடைய உடல் சார்ந்த உறுப்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். எல்லாமே சீரான ஒரு இயக்கத்தோடு வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் கணவன் மனைவி சேரும்பொழுது அது சீக்கிரமாக பெண்களுடைய கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை 100க்கு 100% வந்து அதிகப்படுத்தும். ஸோ பிரச்சனையே இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் குட்டி குட்டி விஷயங்களை கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் அம்மாவாகலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நான்